ஃபோன் அடிக்குது. ரஜினி சார் படியில இருந்து இறங்கி வந்து அந்த ஃபோன் எடுக்கணும். இதான் ஷாட். இப்ப ரஜினி சார் படியிலேருந்து இறங்கி வராரு, ஃபோன் அடிக்குது. குடு குடுன்னு ரிவர்ஸ்ல ஒரு 5 ஸ்டெப் மேல போறாரு. திரும்பி வந்து ஃபோன் எடுக்கிறாரு. அது ரைட் ஹேண்ட்ல எடுத்து லெஃப்ட் ஹேண்டுக்கு போட்டு காதுல வைக்கிறாரு. கட் கட் கட்டுங்கிறார் ஸ்ரீதர் சார். ஏன்ப்பா உடனே ஒரு ஒழுங்கா ஒரு வந்து ஃபோன் எடுக்க வேண்டியதானே? இல்ல இல்ல சார், இது என் ஸ்டைலு, ரசிகர்களுக்கு பிடிக்கும். ஐயா அதெல்லாம் வேண்டாம், நீங்க ஒழுங்கா வந்து ஃபோன் அடிச்சோன்னு எடு. இப்ப மறுபடியும் அடுத்த டேக்கு. இப்ப ரஜினி சார் 5 படிக்கு மேல 7 படி பின்னாடி போயிட்டு வர்றாரு. ஐயோ இல்லப்பா ஒன் மோர். இப்போ 9 படி ஆச்சு. இது என்னப்பா இப்படியே பிரச்சனையா இருக்குன்னு கட்டு. ஓகே. அடுத்த நாள் ஷூட்டிங் ஒரு பெரிய கோடீஸ்வரர் ரஜினி சார், அவர் வந்து ஒரு கையெழுத்து போடணும். ஸ்ரீதர் சாரே போய் செலக்ட் பண்ணி ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு பார்க்கர் பேனா வாங்கிட்டு வர்றாரு. ஷார்ட் நேரத்தில் ரஜினி சார் டக்குன்னு இப்படி எடுக்கிறாரு. பார்த்தா இந்த அளவுக்கு பர்மா பசார் ஒரு 5 ரூபாய்க்கு இருக்கும் இவ்வளவு பெரிய பென்சில். அதை எடுத்து இப்படி போடுறாரு கையெழுத்து. கட் கட். அப்பா ரஜினி பணக்காரப்பா இப்படி பண்ணணும். இல்ல சார் என் ரசிகர்களுக்கு தான் பிடிக்கும் அப்படிங்கிறாரு. ஸ்ரீதர் சார் டென்ஷன் ஆயிட்டாரு. ஐயோ இது ஒத்து வராதுன்ட்டு அவர் அசிஸ்டன்ட் சொல்லி நீங்க கொஞ்சம் ஒரு சீன்லாம் எடுங்கன்னு சொல்றாரு. இளமை வச்சு நடக்குது, படமும் முடியுது. ஸ்ரீதர் சாருக்கு ஒரு திருப்தியே இல்லாம தான் இருக்காரு. ஆனா தியேட்டர்ல போய் அந்த படத்தை பார்க்கும்போது ரஜினி சார் எங்கெல்லாம் ரசிகர்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி சொல்லி நடிச்சாரோ அங்கெல்லாம் ரசிகர்களின் கைத்தட்டல் அரங்கையே ஓரச்சு.